திரையுலகில் dhanush இன் பயணம் எப்போதுமே தனித்துவமானது. ஆனால் மனைவி டிவோர்ஸ் விவகாரம் காரணமாக அவரது தனிப்பட்ட வாழ்க்கை வெளிச்சத்திற்கு வந்தபோது ஒரு வகையில் அவர் பெயருக்கு சேதம் ஏற்பட்டது. அந்த சர்ச்சை இன்னும் குறையாத சூழ்நிலையில் சினிமா மார்க்கெட்டில் தனது நிலையை மீண்டும் முன்னிலை கொண்டு வர புதிய திட்டங்களை தீட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. dhanush இன் சொந்த முயற்சியில் திரைத்துறைக்கு வந்த sivakarthikeyan இன்றைக்கு முன்னணி ஹீரோவாகவும் வணிகத்தில் முன்னிலை பெறுபவராகவும் இருந்து வருகிறார். அவரின் வளர்ச்சி dhanush உக்கு ஒரு சிந்தனையை ஏற்படுத்தியிருக்கிறது. நான் அறிமுகம் செய்த நடிகர் இவ்வளவு உயர்ந்திருக்கிறார் என்றால் நானும் மீண்டும் சந்தையை பிடிக்கலாம் என்ற மனநிலையை அவர் தழுவியிருக்கிறார் என்பதே திரையுலக வட்டார பேச்சுகளாக உள்ளன. அதற்காக அவர் எடுத்திருக்கும் முக்கியமான முடிவு மாவட்ட வாரியாக ரசிகர் மன்றத்தை வலுப்படுத்துவது. விஜய் போலவே வேர் வேறாக ஒழுங்கமைக்கப்பட்ட ரசிகர் மன்றம் நட்சத்திரத்திற்கு நிலையான ஆதரவை தரும் என்பதனை dhanush நன்கு அறிந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் ரசிகர் மன்றம் இனி வெறும் ரசிகர்களுக்கான பொழுதுபோக்கு அமைப்பாக இல்லாமல் முழுமையான வியூக தளமாக மாறப்போகிறது. அதன் மூலம் ரசிகர்கள் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நிகழ்ச்சிகளை நடத்தி dhanush இன் சினிமா பிரபலத்தை கூட்டுவார்கள். ரசிகர் மன்றங்களின் செயல்பாடுகள் அடுத்தடுத்து வெளியாகும் அவரது படங்களுக்கு உறுதியான ஆதரவையும் பிரச்சாரத்தையும் தரும். இதன் பின்னணியில் dhanush இன் சினிமா வாழ்க்கை மீண்டும் வலுவான பாதைக்கு திரும்பும் வாய்ப்பு அதிகம். மேலும் dhanush இந்த வியூகத்தை தனியார் நிறுவனத்தின் வழியாக நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது ரசிகர் மன்றங்களின் செயல்பாடுகள், திட்டமிடல், பிரச்சாரம், நிகழ்ச்சி அமைப்பு போன்ற அனைத்தும் தொழில்முறை முறையில் நிகழ்த்தப்படும். இந்த முறையில் ரசிகர்களின் தாக்கமும் பொதுமக்களின் கவனமும் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த வியூகம் வெறும் சினிமாவுக்காக மட்டுமல்ல, எதிர்காலத்தில் அந்த ரசிகர் மன்றத்தை அரசியல் அமைப்பாக மாற்றவும் அதன் மூலம் dhanush இன் அரசியல் பாதையை அமைத்துக் கொள்ளவும் அவர் திட்டமிட்டிருக்கிறார். Tamilcinema மற்றும் அரசியல் இடையே உள்ள ஆழமான தொடர்பை முன்னர் பல நடிகர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். dhanush உம் அதே பாதையை மனதில் கொண்டு நகர்கிறார் என்பதற்கு சாட்சியாக இத்தகைய தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் விஜய் பாணியில் ரசிகர் மன்றத்தை வலுப்படுத்தி அதனை அரசியல் தளத்திற்கு கொண்டு செல்லும் பாதையை dhanush இப்போதே தேர்வு செய்துவிட்டார். இது அவரது சினிமா வாழ்க்கையிலும் எதிர்கால அரசியல் கனவுகளிலும் முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றே சொல்லப்படுகிறது. எது எப்படியோ சினிமாவில் வெற்றி பெற்றால்தான் இனி அரசியலில் செயல்பட முடியும் என்ற முடிவை dhanush எடுத்திருப்பது வெற்றியை கொடுக்குமா என்று காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.